சிம்பிள் காட்டன் சாரிக்கு என்னடா ஒர்க் பண்ணுறது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஹேண்ட் எம்ப்ராய்டரி த்ரெட்டில் இது மாதிரி ஒர்க் பண்ணி பாருங்கள். சாரியோட கலர்லேயே த்ரெட் எடுத்திருக்கேன். மிஷினில் வந்து போடுறதுக்கு மிஷின் த்ரெட்டும் சேம் கலரில் எடுத்திருக்கேன். இப்போ இதை பாபினில் நம்ம சுற்றி எடுக்கலாம். கையால் சுற்றினா போதும். ரொம்ப டைட்டாகவும் இல்லாமல் லூஸாகவும் இல்லாமல் நீங்கள் சுற்றிக்கோங்க. இப்போ பாபின் கேஸில் போட்டு பாருங்கள். கேஸில் போடுறப்போ டைட்டாக த்ரெட் வெளியே வரும். ஸோ அதில் சின்னதாக ஒரு ஸ்க்ரூ இருக்கும். அதை லூஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா வந்து பாபின்லேருந்து லூஸாக வரணும். மிஷினில் பாபின் கேஸை போட்டதுக்கப்புறமா இது மாதிரி த்ரெட்டை மேலே எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறமா இது மாதிரி ஒரு ரஃபாக ஒரு கிளாத்தில் ஸ்டிச் பண்ணி ஸ்டிச்சஸ் ஒழுங்காக வந்துதான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ப்ளவுஸுக்கு உள்பக்கமாக லைனிங் கிளாத்தில் தான் இது மாதிரி ஸ்டிச் பண்ணணும். ஃபஸ்ட் அவுட்லைன் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸ்லீவுக்கும் கழுத்துக்கும் ஒரே மாதிரி அவுட்லைன் வரைஞ்சதுக்கப்புறமா இது மாதிரி சிக்ஸ் ஆக் பேட்டர்னை கழுத்துக்கும் ஸ்லீவுக்கும் வரைஞ்சி எடுத்துக்கோங்க. வரைஞ்ச கோடு மேலே பொறுமையாக ஸ்டிச் பண்ணி எடுங்க. டிசைன் ரெடி ஆகிடும். கழுத்துக்கும் இதே டிசைன் தான். இப்போ இதுக்கு பீட்ஸ் ஒர்க் கொடுக்கறதுக்காக நம்பர் எயிட் நார்மல் நீடில் எடுத்திருக்கேன். Three M M size ball beads எடுத்திருக்கேன். ஒவ்வொரு ட்ரையாங்குலர் ஷேப்புக்குள்ளாடி ஸ்டிச் பண்ணி எடுத்தால் அழகான டிசைன் ரெடி.